ஐயோ ஓட்ட போட்டி அம்மா வந்து எங்க பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்த எங்க சாமிடா, கொட்டாங்குச்சில தண்ணி கூட பெயரவலு, இன்னைக்கு சந்துக்கு சந்துக்கு சிலை அடிக்கிற ரொம்ப தலைவரு. ஏ சட்டத்தையே வகுத்தவரு, பட்டங்களை பெற்றவரு, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, நல்ல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு படிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. ஐயோ ஓட்ட போட்டு ஏமாந்து எங்க பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்த எங்க சாமிடா, கொட்டாங்குச்சில தண்ணி கூட அப்ப இரவலு, இன்னைக்கு சந்துக்கு சந்துக்கு சிலை அடிக்கிற ரொம்ப தலைவரு. தாழ்த்தப்பட்ட ஜாதியில அண்ணன் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்க வந்தாரு. ஜாதி பேரை வச்சுக்கின்னு ஆட்டம் காட்டுன, நான் தான் பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டுனேன். தாழ்த்தப்பட்ட ஜாதியில அண்ணன் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்க வந்தாரு. ஜாதி பேரை வச்சுக்கின்னு ஆட்டம் காட்டுன, நான் தான் பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டுனேன். எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எல்லாருமே ஒரு நாள் போறோம் மறைய, நீ செத்தா கூட எத்தனை வருவேன் எங்க அப்பறைய. எல்லாருமே ஒரு நாள் போறோம் மறைய, நீ செத்தா கூட எத்தனை வருவேன் எங்க அப்பறைய. ஏ சட்டத்தையே வகுத்தவரு, பட்டங்களை பெற்றவரு, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. ஜாதி பேரை சொல், ஜாதி நான் வஸ்தி நான் ஆடுறேன், நான் பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டுறேன். ஜாதி நான் வஸ்தி நான் ஆடுறேன், நான் பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டு. ஜாதி பேரை சொல்லிக்கின்னு பின்னால் இருக்கவங்கள கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஜாதினா வஸ்தின்னு ரொம்ப பண்ணாத, உன் அப்பா அம்மா செத்து போயிட்டா நீ தான் அனாதை. ஜாதினா வஸ்தின்னு ரொம்ப பண்ணாத, உன் மகள மகள செத்து போயிட்டா நீ தான் அனாதை. குளத்துல தண்ணி குடிச்சது சாணிய கரைச்சு ஊத்துன, ஜாதி தலைவருன்னு அம்பேத்கரை காட்டுன. குளத்துல தண்ணி குடிச்சது சாணிய கரைச்சு ஊத்துன, ஜாதி தலைவருன்னு அம்பேத்கரை காட்டுன. எல்லோருமே ஒண்ணுங்க சொன்னாரு யார் இல்லைங்க, யாரும் இல்லைங்க இவர் தேச தந்தைங்க. எல்லோருமே ஒண்ணுங்க சொன்னாரு யார் இல்லைங்க, யாரும் இல்லைங்க இவர் தேச தந்தைங்க. பீமராவ் பேர் எப்போ அழியாதுங்க, ஆனால் அம்பேத்கர் ஹிஸ்டரி எப்போ மறையாதுங்க. பீமராவ் பேர் எப்போ அழியாதுங்க, ஆனால் அம்பேத்கர் ஹிஸ்டரி எப்போ மறையாதுங்க. ஏன் சட்டத்தையே வகுத்தவர், பட்டங்களை பெற்றவர், ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவர், எங்களுக்கு படிச்சவர், அவர் யாரு? அம்பேத்கர்.
மேலும் இதுபோன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Yuvi News Tamil சேனலுடன் இணைந்திருங்கள்.